அரவிந்த் கெஜ்ரிவால்னாலே பண்டில் ஆஃப் லைஸ், பொய் தாங்க அவருக்கு. அவர் வந்து உளறுவாயன்ல ஒன்னா நம்பர். ராகுல் காந்திக்கும் உதயநிதிக்கும் அடுத்ததாக ArvindKejriwal. சிறுபான்மை வங்கி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்று தான் கிடைக்குமே தவிர அதிமுகவிற்கு எப்பவுமே கிடைக்காது. ஏன்னா சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அங்கீகரிப்பார்கள் உச்ச நீதிமன்றம். இது வரைக்கும் நாம் எதிர்த்து போனது கிடையாது. உதயநிதியை நான் பாராட்டுகிறேன், மு க ஸ்டாலினை பாராட்டுகிறேன், எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள் அரசியல்வாதிகள். ராகுல் காந்தி அரசியல்வாதியா? Annamalai சொல்லுவது சரி, நாம் தனியாக இருக்க வேண்டும். 12% ஓட்டு வந்துடுச்சு, அது 15 20 நாள் ஆச்சரியம் தானே. இந்தி கூட்டணி என்பது மரணம் அடைந்து விட்டது. அதற்கு உயிர் இல்லை, அதற்கு வந்து மூச்சு இல்லை, தலைவர் இல்லை, கொள்கை இல்லை, தலை இல்லை, எல்லாம் ஒண்ணுமே இல்லையே. கச்சத்தீவை மீட்டெடுத்து கொடுப்பார் நரேந்திர modi. அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும் எல்லாரிடம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபால் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். கடும் குளிருக்கிடையே 2 டிகிரி இன்று. உடம்பெல்லாம் எங்க சோத்தெல்லாம் தோட்டமான அப்படியே சில்லுன்னு இருக்குதுங்க, தண்ணி வருதுங்க.
ஓகே.
எதிர்பார்ப்பை குன்றம் விளைவிக்காமல் முதுமையிலும் முதிர்ச்சியிலும் நான் தங்களுடைய பேட்டியில் பங்கேற்கிறேன். கண்டிப்பாக நான் உண்மையை உறக்கச் சொல்லுவேன், இருட்டடிப்பு செய்ய மாட்டேன். Pesu Tamizha Pesu, டெல்லியிலிருந்து பேசு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் இருப்பேன். தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
கரெக்ட் சார். நீங்க சொன்ன மாதிரி அந்த 2 டிகிரி குளிர்லையும் கூட டெல்லி பரபரப்பா இருக்கு அப்படின்னு பார்க்க போலாம். குறிப்பா ஆம் ஆத்மி கட்சியினுடைய அலுவலகம். ஏன்னா ArvindKejriwal அவர்கள் வந்து எந்நேரமும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்திகள் வெளியாயிருக்கு.
போய் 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 அந்த அரவிந்த் கெஜ்ரிவால்னாலே பண்டில் ஆஃப் லைஸ், பொய் தாங்க அவருக்கு.
அங்க இருக்கக்கூடிய
அவருக்கு வேற ஒண்ணு, அவர் பேச்சு தமிழா பேச்சு கிடையாது, பேசி ஹிந்தி பேசு. அவர் வந்து உளறுவாயன்ல ஒன்னா நம்பர்.
ஓகே.
ராகுல் காந்திக்கும் உதயநிதிக்கும் அடுத்ததாக ArvindKejriwal. அந்த மாதிரி அவரே சொல்லிப்பாருங்க அத்தை.
அதான் சார், அவர் கைது செய்யப்படலாம்ன்ற செய்தி. ஓகே.
அதாவது தன்னைத்தானே பப்ளிசிட்டி கொடுத்துப்பாரு, நெகட்டிவா இங்க் அடிச்சுப்பாரு, மூஞ்சியில முட்டையை அடிச்சுப்பாரு, தக்காளி அடிச்சு என்ன ரெண்டு பேர் போட சொல்லுவார் தெரிஞ்சவனை, உடனே அது பப்ளிசிட்டி ஆயிடும். அதுதான் அவர். அதை தவிர ArvindKejriwal அவர்கள் 4வது முறையாக அமலாக்கத்துறைக்கு போக மாட்டேன் என்று சொல்லி எடுத்தார். அப்ப பாருங்க, பொன்முடி ஏங்க போகணும், நம்ம இவர் ஏங்க போகணும்?
ஓகே.
என்போர்ஸ்மெண்ட் ஒரு சட்டம். ஏன் பி சிதம்பரம் போறார், கார்த்திக் சிதம்பரம் ஏன் போறாரு சொல்லுங்க? அப்ப இது பெரிய பெரிய கேஸா இருக்கிறதுனால நம்மளுக்கெல்லாம் தினம் வருது. ஆனா ஒரு நாளைக்கு 40 நோட்டீஸ் போகுதுங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து சாதாரண குடிமகனுக்கு.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ArvindKejriwal 4 தரம், சேமந்த சுரேங்கிறவர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் 8 தரம் போக மாட்டேன்னுட்டாரு. காரணம் தெரியுமா உங்களுக்கு கார்த்திக்? இப்ப போக மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுங்க, அது ஜனவரி மட்டும் அப்படி ஓடிடும்.
சொல்லுங்க சார். ம், ம், ம்.
பிப்ரவரி கடைசி மார்ச்ல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றாங்க, அப்புறம் இந்த அரசாங்கம் போயிடும், புது ஆள் வருவாங்க, காங்கிரஸ் வருவாங்க, அப்ப பாத்துக்கலாம்னு விட்டாங்க. சாப்பிட்டது சாப்பிட்டது தான். 3500 கோடி ரூபாய் சாப்பிட்டாங்க ஒரே மூட்டை கள்ள சாராயத்துல. 2 பேர் ஜெயிலில் இருக்காங்க. இவர் உண்டு எப்படி வெளில இருக்கணும்? இவரும் ஜெயிலில் போட்டா பதவி ராஜினாமா பண்ண மாட்டேங்கிறாரு. எப்படி தமிழகத்தில் 2 பதவி இல்ல அமைச்சர்கள் தொடர்கிறார்களோ, இவர் சீஃப் மினிஸ்டரா தொடர்வேங்கிறாரு.
ம், ம். ம்.
நேத்தி பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு, அவங்க போறாங்க. இதுல தப்பு இல்லை இதெல்லாம். அதே மாதிரி செந்தில் பாலாஜி பதவி இல்லாத அமைச்சர், ஆனா அமைச்சர், இவர் பதவி இல்லாத முதலமைச்சர்.
ம்.
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்னைக்கு கேட்டகாரிக்கலா சொல்லிட்டாங்க, கிளீனா சொல்லிட்டாங்க, தயவுசெய்து நாங்கள் அவர்கள் மீது ஒரு விதமான ரெய்டு பண்ண போவது இல்லை என்று இவங்களா சொல்லிக்கிறது. ரெய்டுக்கு வராங்க, ரெய்டுக்கு வராங்க, போலீஸ் வந்துடுச்சு, போலீஸ் வந்துடுச்சுன்னு ஒண்ணுமே கிடையாது.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட லைவ் போயிருந்தாரு. இந்த மாதிரி சட்டப்பூர்வமா சந்திப்பேன், இந்த மாதிரி என்ன கைது செய்யலாம் பார்த்தா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
பார்த்தேன் அந்த லைஃப் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் நான் பார்த்தேன். 12 மணிக்கு அவர் பத்திரிகை நிருபர் கூட்டம் வைத்திருந்தார், அதில் வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஸோ அவர் சொல்ல கூட்டம் என்பது ஃபேக் நரேட்டிவ், பொய் சமாச்சாரம்.
ஓகே. Okay sir. இன்னொரு விஷயம், நீங்களும் திரு amit shah அவர்களும் சந்திச்ச புகைப்படத்தை வந்து Twitterல போட்டிருந்தீங்க. நீங்க சும்மாவே நிறைய விஷயங்கள்லாம் வந்து அரசியல் பத்தி பல விஷயங்கள்லாம் ஸ்கூப்ஸ் எல்லாம் சொல்லுவீங்க. ஸோ இப்போ amit shahவோட சந்திச்சு என்னென்ன பேசுனீங்க, ஏதாவது விஷயங்கள் எங்களுக்காக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நான் பற்பல மத்திய சீனியர் தலைவர்களை எல்லாம் நான் பார்த்து வருகிறேன்.
ஓகே.
amit shah அவர்களை கடந்த 10-15 ஆண்டுகளாக தெரியும். மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கூட நன்றாக அறிந்தவர். ஆனாலும் என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய 2வது மகனுக்கு திருமணம் நடக்க இருக்கிறது. அதற்காக அழைப்பு கொடுக்க போயிருந்தேன். கண்டிப்பாக அரசியல் பேசினேன். அதையெல்லாம் பொது தளத்தில் வைப்பது சரியாகாது, அவருக்கு மரியாதை இருக்காது, நாளைக்கு எனக்கு நம்பிக்கை போய்விடும். எது இருப்பினும் நான் சென்னை வரும்பொழுது தனிப்பட்ட முறையில் கார்த்திகிடம் சொல்ல, ராஜுவேல்கிடம் சொல்லுகிறேன்.
ம்.
பொது வழியில் நான் சொல்வதற்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா 370 சீட் வரும்னு சொல்றாரு அமித்ஷா லோக்சபால.
கண்டிப்பா.
5 வரக்கூடும் தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடும், 375 கர்நாடகாவிலிருந்து வரக்கூடும், தென்னிந்தியாவிலிருந்து அதிகம் வரக்கூடும் என்று ஒரு உற்சாகத்துடன் தான் இருக்கிறார். பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு ஒன்று ஒண்டி உறுதியாக சொல்லுகிறேன், பாஜக மத்திய அரசாங்கத்தை மீண்டும் மூன்றாவது முறையாக பிடிப்பதற்கான ஆயத்தங்கள் டெல்லியில் தெரிகிறது, வட இந்தியாவில் தெரிகிறது. குறிப்பாக செந்தில்குமார் போன்ற எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் பசுமூத்திரத்தை பற்றியும் தயாநிதி மாறன் அவர்கள் கக்கூஸ் கழிவுடா என்றெல்லாம் வட இந்தியாவில் திமுகவினர் வந்தால் வேஷ்டி அவுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி கோபத்தில் இருக்காங்க எல்லாரும்.
பிரதமர் modi அவர்கள் வந்து 2 நாளா தமிழகம் மற்றும் கேரளால வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து பங்கேற்றிருந்தாரு. இந்த ஒரு வருகை அப்படின்றது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
லுக் சவுத் பாலிசி என்பதைத்தான் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர். வட இந்தியாவில் தென்னிந்தியா என்ற ஒரு குறிப்பு சண்டை இருந்தாலும், வட இந்தியா என்று சொல்லி ராகுல் காந்தி சொன்னாலும் வட இந்தியர்கள் தான் பாஜகவை ஆதரிக்கிறார் என்ற அர்த்தம் இல்லை. பாண்டிச்சேரியிலும் கர்நாடகாவிலும் அரசாங்கம் நடந்து கொண்டு வந்தது, நடந்து கொண்டு இருக்கிறது, நடக்கக்கூடும். தமிழகத்தில் கூட 2026 குறிப்பான எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் வரும் என்று பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது. தமிழகத்தில் இருந்து கூட அப்படி இருக்கும் திராவிடம் மங்குகிறது. திராவிடம் என்பது இல்லாமல் போய்விட்டது. ஒன்னே ஒண்ணு கேட்கறேங்க, எதுக்குங்க ஸ்டாலினும் சரி உதயநிதி சரி பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி அப்படி அடிச்சு பிடிச்சிக்கிறாங்களே, அப்படியே அப்படியே என்ன அர்த்தம்?
இப்ப கூட உதயநிதி டெல்லி வந்திருக்காரு.
என்ன இப்ப 3 மணிக்கு பார்க்க போறாரு. நாம் இருவரும் ஒளிப்பதிவு செய்வது 12:45, 3 மணிக்கு PM பார்க்க போறாரு. தனிப்பட்ட முறையில் அரை மணி நேரம் என்னங்க பேசுறாங்க அவங்க? ரகசியம் அதை பொறுப்ப அதுதான் காங்கிரஸ்காரங்க கேட்கிறாங்க. சோ என்னை பொறுத்த மட்டில் வட இந்தியாவில் சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் ஜெயித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி அதற்கு அமோக வரவேற்பு இருக்கிறது. நரேந்திர modi தான் சொல்லுடைய உத்தரவாதம், கேரண்டியை அமலாக்க, அதாவது கன்ஃபரன்டேஷன் இல்லாமல் சண்டை போடாமல் நாங்கள் கண்டிப்பாக பொதுமக்களுக்கு நன்மை செய்வோம் என்பதைத்தான் நரேந்திர modi மீண்டும் மீண்டும் கூறி வருகிறார்.
சார், இப்ப அதே மாதிரி பிரதமர் modi அவர்கள் வந்தப்போ அதிமுகவுல இருந்து வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சந்திக்கல. மாறா OPS வந்து அவரை வரவேற்கிறதுக்காக விமான நிலையம் போயிருந்தாரு. இதுல ஏதாவது செய்திகள் இருக்கும் அப்படின்னு பாக்குறீங்களா சார்?
ஓபிஎஸ் டைம் கேட்கவே இல்லை. அவர் விபூதியோடு எடுத்துட்டாருன்னு கேள்விப்பட்டேன். அது என்னன்னு தெரியல, சிறுபான்மையர் வாக்கு வங்கிக்காகவா தெரியுது. அவர் ஜோடா விபூதியெல்லாம் போட்டுட்டு வருவார்.
ஓகே.
ஸோ சிறுபான்மை வங்கி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்று தான் கிடைக்குமே தவிர அதிமுகவிற்கு எப்பவுமே கிடைக்காது. ஏன்னா 2014 2019 தேர்தல் அறிக்கையில் அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா நம்மிடம் இருந்த பொழுதே சொன்னார்கள் ராமர் கோவிலை கட்ட வேண்டும் என்று. நேற்று கூட ராமர் கோவிலை கட்டுவதற்கான VHP Vishwa Hindu Parishad தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இருக்கிறார்கள், அட்சதை கொடுத்து இருக்கிறார்கள், அரிசி அந்த மஞ்சள் அரிசியை வாங்கி கொண்டிருக்கிறார். என்ன அர்த்தம்? அவருக்கு பாஜகவுடன் இருக்க வேண்டும் என்று ஒரு நப்பாசை இருந்தாலும் சிறுபான்மையர் வங்கி, சிறுபான்மையினர் தான் 66 சீட்டு வாங்கினது பாஜக தான் வாங்கினாங்க சார். ஹிந்து ஓட்டு விட்டுற முடியுமா சார்? சோ 2023 எப்படி அதிமுக துண்டு துண்டாக துண்டு துண்டாக போனதோ, 2024க்கு பிறகு அந்த மாதிரியான துண்டாக போடக்கூடிய நிலை திமுகவிற்கு வளர்ந்தாலும் அதிமுக மற்ற கட்சிகள் ஆதரவு இல்லாமல் ஆட்சிக்கு வருவது கடினம்.
ம்.
அதிமுக வந்து ஆழம் தெரியாமல் கால் வைத்திருக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஏதோ உள்ள அவருக்கு சீக்கிரம் தெரிஞ்சிருக்குதுங்க.
திரு பொன்முடி அவர்கள் வந்து தன்னுடைய தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. இந்த வழக்கு எப்படி சார் போகும்? ஏன்னா நீங்க இவ்வளவு வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க. பல வழக்குகளை வந்து பார்த்திருப்பீங்க. இந்த வழக்கு எப்படி போகும்? அந்த தண்டனை உறுதிப்படுத்துவாங்களா? இல்ல அவரை விடுதலை பண்ணிடுவாங்கன்னு பார்க்கலாம்.
நீதிமன்றத்தை பற்றி நாம் ஸ்பெகுலேட் செய்வதோ முன் சொல்வது தவறு. நீதி அரசர்கள் அவர்களுடைய நீதியை பரிபாலனம் செய்வார்கள். எது இருப்பினும் பொன்முடி தரப்பிலிருந்து எந்த வழக்கறிஞர் வாதாட இருக்கிறார், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிலிருந்து எந்த வழக்கறிஞர் வாதாட இருக்கிறார், இதையெல்லாம் யோசிக்க வேண்டாமா, தெரிந்து கொள்ள வேண்டாமா?
ம். ம், ம்.
சோ அதுதான் நடக்கிறது.
ஓகே.
என்னுடைய கருத்து, சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அங்கீகரிப்பார்கள் உச்ச நீதிமன்றம். இது வரைக்கும் நாம் எதிர்த்து போனது கிடையாது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் நன்றாக வாதாடுவார்கள் என்று தான் நான் கருதுகிறேன் கார்த்திக்.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து மீண்டும் வந்து பாத யாத்திரையை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரத் நியாய யாத்ரா.
பேச ராகுல் காந்தி பத்தி பேச பேச அவர் ஆளே இல்லைங்க இந்த இந்தியால. என்னங்க இது?
ஓகே.
அவர் இப்ப இந்தியால துபாயில உட்கார்ந்துருக்காருங்க, என்னமோ பேசுறாருங்க அவர் அரசியல்வாதியாங்க.
ம், ம்,
ஆனால் உதயநிதியை நான் பாராட்டுகிறேன், மு.க. ஸ்டாலினை பாராட்டுகிறேன். தமிழகத்திற்காக தன் வேர்வையை எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள் அரசியல்வாதிகள். ராகுல் காந்தி அரசியல்வாதியா?
ம்.
என்னங்க, அவங்க எல்லாம் சில்வர் ஸ்பூன் அதுல பிறந்தவங்க. சீமானை போன்றோ, annamalai போன்றோ, எடப்பாடியை போன்றோ, அல்லது ஈவன் சாதாரணமா இருக்க வைகோ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. எனக்கு 40 வருஷமா தெரியுங்க வைகோ. இன்னைக்கு நேர்த்தி இல்லைங்க அந்த தாத்தா. அவர் மாதிரி தான் நானும் கருத்து உண்டி போட ஆரம்பிச்சிட்டேன் இப்பெல்லாம்.
ம், ம்.
என்னங்க அவரு, அவர் மாதிரி அரசியல்வாதியெல்லாம் கிடைக்கிறது கஷ்டங்க.
ஓகே.
ராகுல் காந்தி ஏங்க கம்பேர் பண்றீங்க? பாத யாத்திரா பத்தி நீங்க கேள்வி கேளுங்க, ஆனா பதில் சொல்றேன். ராகுல் காந்தினால நம்மளுக்கு பிளட் பிரஷர் ஏறுதுங்க. அவர் இந்தியாவில நரேந்திர modi நீண்டுவதற்கு காரணம் ராகுல் காந்தி. அவர் இல்லைன்னா நரேந்திர modi எப்போ தோக்கடிச்சுக்கலாம். அவர் தான் ஜெயிக்க வைக்கிறார் நரேந்திர modi.
ஓ! பிரதமர் modi யை அவர் ராகுல் காந்தி தான் ஜெயிக்க வைக்கிறாருன்னு சொல்றீங்க. சார், இப்போ annamalai அவர்களுடைய எண்மண் மக்கள் யாத்திரை இப்போ வந்து இந்த பிப்ரவரிக்குள்ள நாங்க வந்து முடிச்சிருவோம்னு annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நடந்த எண்மண் மக்கள் யாத்திரை பத்தி டெல்லியில என்ன மாதிரி பேசிக்கிறாங்க சார்? எந்த அளவுக்கு இதற்கான வரவேற்பு அங்க டெல்லி தலைமையில இருக்கு?
பாராட்டுதல் தான், பாராட்டு 100க்கு 100% வரவேற்பு. எந்த பாத யாத்திரை ஆனாலும் சரி, அது ராகுல் காந்தி ஆனாலும் சரி, annamalai இருந்தால் பொதுமக்களிடையே ஒரு தொடர்பு வேண்டும்.
கண்டிப்பா.
அதைத்தானே சோனியா காந்தி அம்மையார் தமிழக காங்கிரஸ்காரர்களிடம், எம்எல்ஏக்களிடம், எம்பிக்களிடம் சொல்லுவது என்ன என்று கேட்டால், annamalai போறாரு, என் பையன் போறான், நீங்க ஏன்டா போகலன்னு கேட்கிறாங்க. சத்தியமூர்த்தி பவன்ல வச்சு கேட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க இவங்கெல்லாம்? எல்லாம் பொட்டலத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. எல்லாம் திமுக இருந்து எல்லாருக்கும் மந்த்லி பேக்கெட் போகுதுங்க காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம். அதைத்தானே காங்கிரஸ்காரன்லாம் பாத யாத்திரை போகக்கூடாதா? இப்ப எல்லாம் ஒரு சொகுசுக்காரர் தான் போகணுமா? கால் தேயக்கூடாது. ராகுல் காந்தி போறாரு, annamalai போறாரு, ஏன் வைகோ போகாத இடமாங்க தமிழ்நாட்டுல?
அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. இங்க இருக்கிற தலைவர்கள் கிட்ட கேட்டா வந்து எங்களுடைய டெல்லி தலைமை தான் வந்து இந்த கூட்டணி குறித்து முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டு இருக்கா? இந்த எலெக்ஷனுக்குள்ள ஏதாவது ஒரு முடிவு அவங்க சேருவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு முடிவுக்கு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாமா, இல்ல சேரவே சேராது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்க சொல்றதுக்கு, பதில் சொல்றதுக்கு கார்த்திக். என்ன சிலதெல்லாம் திரைமறைவு சம்பவங்கள் பல நடந்து கொண்டு வருவதாகத்தான் நான் யூகிக்கிறேன்.
ஓகே.
அதிமுகவிலும் பாஜக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், திமுக பாஜகவிலும் அதிமுக வேண்டும் என்று சொல்லுபவர் பலர் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், சிபி ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், எல் கணேசன் ஆகட்டும், மற்றும் பற்பலராக இரா கணேசன் ஆகட்டும், அவர்கள் அதிமுக உறவை நாடுவார்கள் அரசியல்வாதிகளாக.
இல கணேசன்.
ஆனால் annamalai சொல்லுவது சரி, நாம் தனியாக இருக்க வேண்டும். 12% ஓட்டு வந்துடுச்சுங்க கார்த்திக்.
ஓகே.
அது 15-20 ஆனாலும் ஆச்சரியம் தானே.
ஓகே.
நடைபாதை கடினமாக இருந்தாலும் எதிர்காலம் பிரகாசம் என்பதைத்தான் மத்திய பாஜக சுட்டி காட்டுகிறது கார்த்திக்.
நீங்க முன்னாடியே நம்ம கிட்ட சொன்ன மாதிரி இப்போ ஜனவரி மந்த்ல வந்து ராமர் கோவில் திறப்பு வந்து பிரம்மாண்டமா நடைபெற இருக்கு. எல்லாருக்கும் அழைப்புதலும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விழாவுக்கு நீங்க எப்படி காத்துட்டு இருக்கீங்க? எந்த அளவுக்கு நடத்த திட்டமிட்டு இருக்கிறாங்க சார்?
பரபரப்பாக இருக்கக்கூடும். எப்படி மதினா மெக்கா என்பது இஸ்லாமியருக்கு ஜென்மஸ்தலமோ, ஜெருசலேம் என்பது கிறிஸ்துவர்களுக்கு ஒரு கிறிஸ்துவர் பிறந்த இடமோ, அதே மாதிரி ராமர் பிறந்த இடம் மாபெரும். அதற்கு யோகி ஆதித்யநாத்தும் நரேந்திர modi யும் அவ்வளவு செய்திருக்கிறார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, டபுள் இன்ஜின் சொல்லி தமிழகத்திலிருந்து 700 கிலோ எடையுள்ள மணி வந்திருக்குங்க தமிழ்நாட்டில செஞ்சிருக்காங்க. ஆக மொத்தம் தமிழகத்திற்கும் பங்கு உண்டு, பரபரப்பாக இருக்கக்கூடும். இதன் மூலமாக வட இந்தியாவில் ஹிந்துத்வா என்பது கண்டுபிடிக்க முடியும், பிடிப்பாக வந்துவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன் கார்த்திக். போக போக பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆதிக்கம் ஆக்கம் இருக்கும்.
இந்த ராமர் கோவில் திறப்பு அப்படின்றது வரக்கூடிய எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு உதவும் அப்படின்னு எடுத்துக்கலாம் சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஹிந்துத்வா பிளாட்ஃபார்ம் தானுங்க. வட இந்தியாவில் எது சொன்னாலும் ராம் ராம்னு சொல்லுவாங்க. வட இந்தியாவில் இப்ப ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்றவர்கள்லாம் இப்ப கார்த்திக்கும் ராஜகோலம் செல்லும் போது எப்படி நமஸ்காரம் வணக்கம் எல்லாம் பரிமாற்றம் இருக்கிறதோ அதே மாதிரி ராம் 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 அரே பாய் சாப் ராம் ராம் அப்படின்வாங்க. அந்த ராம் என்பது இயல்பாக வந்து விட்டது பொது வாழ்க்கையிடையே.
ஓகே.
ஆக மொத்தம் நாம் அதற்காக பார்த்து கொண்டு இருக்க வேண்டும்.
ஓகே.
ராம் என்ற ஒரு வார்த்தை அகில இந்தியாவிலும் சரி அகில உலகத்தில் சேர்க்கும். 165 மாநில தேசங்களிலிருந்து மண், மக்கள் மற்றும் நீர் வர இருக்கிறது. அதை வைத்து அபிஷேகம் செய்ய இருக்கிறார்கள். ராம்லாலாவை நரேந்திர modi தன் கையில் எடுத்துக்கொண்டு வர இருக்கிறார். இது வட இந்தியாவில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்தும். பாஜகவிற்கு அதிகமான சீட்டுகளை கொடுக்கும். 375 இலக்கை எட்டி விடுவார்கள். அதான் காங்கிரஸ் பயப்படுதுங்க. அந்த இந்தி கூட்டணி பயப்படுறதுக்கு காரணம் அதுதானுங்க கார்த்திக்.
ஓகே.
கம்யூனிஸ்ட்காரங்க ஏன் வரமாட்டேங்கிறாங்க? இதுதானே காரணம் கார்த்திக்.
இண்டி கூட்டணி வந்து இப்ப எல்லாரும் ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து ஒவ்வொரு மீட்டிங் அப்பவும் காட்டிக்கிறாங்க. ஸோ இப்ப தமிழ்நாட்டுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுற ஒரு விஷயமோ, உதயநிதி, தயாநிதி மாறன் இவங்கெல்லாம் பேசுற விஷயமோ, இப்ப வந்து திமுகவோட கருத்தை எடுத்துக்கிறது இல்ல. இப்ப வந்து இண்டி கூட்டணியோட ஒரு கருத்தா வந்து அது வந்து பிரதிபலிக்கப்படுது. ஸோ இப்படி ஒவ்வொருத்தர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கூட்டணி கட்சியிலையும் பேசக்கூடிய கருத்துக்களை வச்சு இந்த இந்தி கூட்டணி வந்து எலெக்ஷன் வரைக்கும் தொடருமா, இல்ல கண்டிப்பா சிதைஞ்சிரும் அப்படின்னு பார்க்கலாம்?
செத்து போயிடுச்சு. இந்தி கூட்டணி என்பது மரணம் அடைந்து விட்டது. அதற்கு உயிர் இல்லை, அதற்கு வந்து மூச்சு இல்லை, தலைவர் இல்லை, கொள்கை இல்லை, தலைவர் இல்லை, முடி இல்லை, தலை இல்லை, எல்லாமே ஒண்ணுமே இல்லையே. சும்மா இந்தி கூட்டணி சொல்ற. இந்தி கூட்டணியினுடைய முழு தமிழாக்கம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் Karthik. INDIA, Indian National Developmental Inclusive அலையன்ஸ்ங்கிறாங்க.
ஏ
ஏ தமிழ் அப்படி சொல்லி ஈகா கூக்கி சொல்லுங்களே. ஆக மொத்தம் அது மறைந்த ஒன்று. அதை பற்றி ராகுல் காந்தி அதிகமாக என்ன நேற்று பாருங்க, சுப்ரீம் கோர்ட்ல கூட குட்டு வந்துருச்சு, பேசாதரான்னுட்டாங்க அதானி சமயத்தை. இவர் எங்க போனாலும் இவர் அதானி அதானின்னுட்டு போறாரு இவர் பாட்டுல.
சார், இப்ப இந்தியா இலங்கை உறவுகளுக்கு இடையேயான அந்த 200 வருஷத்தை செலிப்ரேட் பண்ற விதமா வந்து ஸ்டாம்ப் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செந்தில் தொண்டமான் அவர்கள் வந்து சீஃப் கெஸ்டா இருந்தாரு. நட்டா அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
நல்ல நல்ல பாயிண்ட் வச்சீங்க, நல்ல பாயிண்ட் வச்சீங்க கார்த்திக், ரொம்ப நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. இந்திய இலங்கை கூட்டுறவு உறவு என்பது தமிழ் மக்களுக்காகவே ஒட்டி கொண்டிருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். 75,000 கோடி ரூபாய் கொடுத்து இந்திய இலங்கையினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினார் நரேந்திர modi அவர்கள்.
ஓகே.
ஆனால் அங்கு இருக்கக்கூடிய சிங்களவர்களோ ஆக்கிரமிப்பு செய்து தமிழ்நாட்டில் இருந்து குடியேறிய 200 வருடங்களுக்கு முன்பாக குடியேறியவர்களை எல்லாம் சித்திரவதையாக்கி பசுமாடு ஆடுகள் எல்லாத்தையும் கொலை செய்து சைனாவிற்கு தாரை வார்த்து கொடுத்தார்கள் யாழ்ப்பாணத்தை. பிரபாகரன் மறைந்த பிறகு தமிழுக்கு அங்கு ஆபத்தில்லை. திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, மதிமுக உள்பட அரசாங்கத்தில் 2009 இருந்த பொழுது அவர்கள் தாரை வார்த்து கொடுத்தார்களே 2 லட்சம் தமிழ் மக்களை ஜெனசைட் என்று வைகோ குறிப்பிடுகிறார்களே, அதே மாதிரி அநேகர் கொலை செய்தார். ஆனால் நரேந்திர மோடியோ அந்த யாழ்ப்பாணத்திற்கு சென்றார், கதிர்காமர் கோவிலுக்கு சென்றவர், அங்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை முன்னேற்றி, காரணம் தமிழ் மக்களுக்காக. annamalai மீண்டும் மீண்டும் சொல்லி வருகிறார். ஒன்றே
வீடுகள்லாம் கட்டி கொடுத்துருந்தாங்க.
ஒன்று நான் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், கச்சத்தீவை மீட்டெடுத்து கொடுப்பார் நரேந்திர modi. அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும் எல்லாரிடம்.
இல்ல சார், இப்ப வரக்கூடிய தேர்தல்ல அது ஒரு தேர்தல் வாக்குறுதியா வருமா சார்? கச்சத்தீவை வந்து நாங்க மீட்டு கொடுப்போம்.
அது மத்திய பாஜக தான் வரும். மத்திய பாஜகவில் கண்டிப்பாக சேர்ப்பார்கள். அந்த தேர்தல் ஆணைக்குழு, சாரி, தேர்தல் குழு வந்து நியமிக்கப்பட்டு விட்டது.
மாநிலங்களில் சுற்றுப்பிரயாணம் செல்லும்போது அந்த பிரயாணத்தை பற்றி, கச்சத்தீவை பற்றி கண்டிப்பாக சேர்த்தெடுத்து விடுவார்கள்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களும் எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you. Namaskar.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.